திமுக எம்பி ஆர் ராசாவை கண்டித்து சென்னை திருவான்மியூரில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திமுக எம்பி ஆர் ராசா தரக்குறைவாக பேசியதை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை முழுவதும் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை திருவான்மியூர் ஆர் டி ஓ அலுவலகம் அருகில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். உடன் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் குமார் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்து வாகனத்தில் ஏற்றி சென்று அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.